ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் பருப்பு குழம்புக்கு பருப்பு வேக வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி அவரைக்காய் பருப்பு குழம்புக்காக பருப்போட அவரைக்காய் கொஞ்சம் மஞ்சள் பொடி எண்ணெய் சேர்த்து வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் சாதம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் க குடமிளகா பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் குத்திண்டு கடுகு உளுத்தம் பருப்பு திருமாறிண்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிண்டேன். மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து நல்லா வதக்கின்ட்டேன். கருமதுக்கு தேவையான உப்பு அப்பயே போட்டு வதக்கின்ட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகா போட்டு வதக்கின்ட்டேன். நீங்கள் கொஞ்சம் க்ரன்ச்சாக வேணுன்னா இப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வதக்கி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுறதுக்காக கொஞ்சம் ஜலம் சேர்த்துண்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இன்னொரு பக்கம் சாத்து மது ரெடி பண்ணிட்டேன். எப்பயும் போல் நம்ம சாத்து மதுக்கு பண்ணுவோம் இல்லையா, தக்காளிலாம் கரைச்சிண்டு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் குத்திண்டு பருப்பு குழம்புக்கு கடுகு உளுத்தம்பருப்பு வாசனைக்கு ரெண்டே ரெண்டு வெந்தயம் பெருங்காயம் தாளிச்சின்ட்டு ஒரே ஒரு தக்காளி போட்டு லைட்டாக வதக்கின்ட்டு அதுக்கப்புறம் புளி ஜலம் சேர்த்துட்டு அதில் உப்பு குழம்பு மிளகா பொடி சேர்த்துன்ட்டேன். பாருங்கள், அவரைக்காவோட பருப்பு நல்லா வெந்து வந்துடுது. இப்போ இந்த பொடி வாசனை போனதுக்கப்புறமா அதில் பருப்பு நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். குடமிளகாவும் நல்லா வெந்துட்டு அதில் கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லியும் காரப்பொடியும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஏன்னா குடமிளகாவில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி க குடமிளகா கரமதை ரெடி பண்ணிட்டேன். பருப்பு குழம்புக்கும் பருப்பு சேர்த்து நல்லா ஒரு கொதி விட்டுட்டேன். பருப்பு குழம்பும் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ஒரு தடவை பருப்பு குழம்பு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காய் பருப்பு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன லஞ்சுனா சுட சுட சாதம், அவரைக்காய் பருப்பு குழம்பு, பருப்பு சாத்தமது, அப்புறமா குடமிளகா கரமது. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.